ஹாய், வணக்கம் நட்புறவுகளே. இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். என்னென்னு தானே கேட்குறீங்க, சொல்லிடுவோம். ஒன்றும் இல்லைங்க. இப்போ டீ குடிக்கும்போது எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அட்டை கப்பில் டீ குடிக்கக்கூடாது, ஒன்று சில்வர் கிளாஸு இல்லாட்டி கண்ணாடி கிளாஸில் குடிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து எப்பயுமே டீ கடைக்கு டீ குடிக்கலாம் போனேன் அப்படின்னா நான் அட்டை கப்பில் தான் வாங்கி குடிப்பேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த கண்ணாடி கிளாஸில் வாங்கி குடிக்க மாட்டேன். ஏன்னா எல்லாரும் வாய் வச்சு குடிப்பாங்க, அதனால நமக்கு அது செட் ஆகாது. அதனால எப்பயுமே பிளாஸ்டிக் கப் தான் வாங்கிப்பேன், அட்டைக்கப்பில் தான் வாங்கி குடிப்பேன் டீ. அப்போ இப்போ நிறைய பேர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அட்டைக்கப்பில் குடித்தா கேன்சர் வருது, அந்த நோய் வருது, இந்த நோய் வருதுன்னு நிறைய பேர் என்னை பயமுறுத்தி விட்டுட்டாங்க. அதனால என்ன ஆச்சுன்னா, நான் இப்போ வந்து அட்டைக்கப்பில் டீ குடிக்கிறத விட்டுட்டேன். சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் நான் கண்ணாடி கிளாஸு இல்லாட்டி சில்வர் கிளாஸில் தான் டீ குடிக்கிறேன். நான் அப்படி மாறிட்டேன். ஆனால் என் வீட்டில் உள்ளவங்க பார்த்திங்கன்னா, அட்டைக்கப்பில் குடிக்கக்கூடாது, கண்ணாடி கிளாஸு இல்லாட்டி ஸ்டீல் கிளாஸில் தான் குடிக்கணும். ஏன்னா நீ அட்டை கப்பில் குடிக்கிறனால தான் உனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போகுது, உனக்கு கேன்சரெல்லாம் வர ஆரம்பிச்சிரும், நீ அதனால் அதெல்லாம் குடிக்காத அப்படி இப்படின்னு என் ஹஸ்பண்டு எனக்கு ரூல்ஸ் போட்டாருங்க. கடைசி இப்போ என்ன ஆச்சுன்னா, டீ குடிக்க ஆசையாக இருக்கேன்னு சொல்லிட்டு போய் டீ வாங்கிட்டு வாங்க அப்படி சொல்லியிருந்தேன். அவங்க போய் டீ வாங்கிட்டு வந்தவங்க பாருங்கள், அந்த சில்வர் கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சில்வர் கிளாஸ் வந்து எனக்காம், அந்த அட்டைக்கப்பு வந்து அவங்களுக்காம். அவங்க வந்து அட்டைக்கப்பில் குடிப்பாங்களாம், நான் வந்து ஸ்டீல் கிளாஸில் தான் குடிக்கணுமா. ஏன்னா எனக்கு கேன்சர் வந்துருமா, அதனால நான் அட்டைக்கப்பில் குடிக்கக்கூடாதாம், அவங்க வந்து குடிக்கலாமா. அப்போ அவங்க குடித்தா மட்டும் என்ன கேன்சர் வராமல் அவங்களுக்கு நான் நல்ல நோயாவா பார்த்து வரும் சொல்லுங்கள் பார்ப்போம். அவங்க குடித்தாலும் அதுதானே வரும். பாருங்க, ரூல்ஸு எல்லாம் கட்டுப்பாடெல்லாம் வந்து நமக்கு தான், அவங்களுக்கு கிடையாது. கேட்டுக்கோங்க. இதைத்தான் நான் சொல்ல வரேன். என்னென்னா, ஒரு கருத்து ஒருத்தவங்களுக்கு நல்ல விஷயம் நம்ம எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் நம்ம அந்த தவறை செய்யக்கூடாது. அந்த தவறை நம்ம செஞ்சுட்டு அடுத்தவங்களுக்கு நம்ம எடுத்து சுட்டி காட்டிட்டு இதை பண்ணாதீங்க இதை பண்ணாதீங்கன்னு நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக யாருமே ஏற்றுக்கவே மாட்டாங்க. எனக்குமே இப்போ கொஞ்சம் கோவம் வரதான் செய்யுது. ஏன்னா என்னையே அதில் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு நோய் வரும்னு சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் ஏன் அதை செய்கிறீங்கன்னு நான் கேட்டேன். கோவத்தில் டீயை குடிக்கல, வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இப்படி தான் நடக்குங்க. அதான் நல்லது சொன்னால் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, ஆனால் நம்ம ஒத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி தான் அவங்களும் ஒத்துக்கணும். சொல்லுங்கள் பார்க்கலாம். தப்பு தப்பு தானே சொல்லுங்கள். எனக்கு கட்டக்கப்பில் குடித்தா கேன்சர் வரும்னா அப்போ அவங்களுக்கும் அதுதானே வரும். அப்போ அவங்க உயிரை நான் காப்பாற்றி தானே ஆகணும். ஏன்னா என்னை பொறுத்தளவுக்கு, என் குடும்பத்தை பொறுத்தளவுக்கு அவங்க ரொம்ப முக்கியம் இல்லையா சொல்லுங்கள். அதை நான் சொன்னதுக்கு கோவத்தில் கிளம்பிட்டாங்க. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் யாராவது இருப்பாங்க, கண்டிப்பாக அவங்களையும் கொஞ்சம் சொல்லி புரிய வச்சு இந்த மாதிரி அட்டைக்கப்பிலையெல்லாம் டீ குடிக்காதீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும் கண்டிப்பான முறையில். ஏன்னா நம்ம எல்லா நோயும் நம்ம இழுத்து வச்சுக்கிட்டு எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நம்ம சொல்கிறதுல ஒரு புண்ணியமும் கிடையாதுங்க. உண்மையிலே நம்ம உடம்ப நம்ம தான் கெடுத்துக்கிறோம். அதனால கண்டிப்பாக எல்லாருமே கொஞ்சம் சேஃபாக இருங்க. இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. ஓகேவா?
என்ன சொல்கிறேன்னா, நான் அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் இருங்க. ஓகே, ஆரோக்கியமாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க எப்பயுமே. ஓகே, சரி, இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, பாய்.